ஆண் நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் ஆட்டம், கண்ணீர் விட்டு கதறும் கல்யாணி பிரியதர்ஷன். என்ன ஆச்சு? சென்னை: தமிழ் சினிமாவில் இயக்குனர் சங்கரின் மகள் அதிதி சங்கர் எப்படி ஹீரோயினியாக நடித்து வருகிறாரோ அதே போல பிரபல மலையாள இயக்குனர் பிரியதர்ஷனின் மகள் கல்யாணி பிரியதர்ஷன் பல வருடங்களாக ஹீரோயினியாக நடித்து வருகிறார். தமிழில் சிவகார்த்திகேயன் நடித்த ஹீரோ படத்தின் மூலம் ஹாலிவுட்டில் அறிமுகமானார். அதன் பின்னர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிம்பு நடித்த மாநாடு படத்திலும் கல்யாணி பிரியதர்ஷன் தான் ஹீரோயின். அடுத்ததாக ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகி வரும் ஜீனி படத்திலும் நடித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி பிரியதர்ஷன் மற்றும் லிசி தம்பதியினருக்கு மகளாக பிறந்த கல்யாணி பிரியதர்ஷன் சிறு வயது முதலே அப்பாவின் படங்களை பார்த்து சினிமாவில் ஆர்வம் வந்து ஹீரோயினியாக மாறியுள்ளார். இன்ஸ்டாகிராமில் இவருக்கு ஐந்து புள்ளி நாலு மில்லியன் ஃபாலோயர்கள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆறு மாதங்கள் தான் என்னவெல்லாம் செய்தேன் என்பது குறித்த புகைப்பட தொகுப்பை கல்யாணி பிரியதர்ஷன் வெளியிட்டுள்ளார். இயக்குனர் பிரியதர்ஷன் மகள் கல்யாணி பிரியதர்ஷன் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹலோ எனும் தெலுங்கு படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். டோலிவுட்டை தொடர்ந்து தமிழில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ஹீரோ படத்தில் நடித்தார். மலையாளத்தில் துல்கர் சல்மான் நடித்து வெளியான வாரணே அவசியம் உண்டு படத்தில் நடித்த கல்யாணி பிரியதர்ஷன் அமேசான் பிரைம் ஓடிடியில் வெளியான புத்தம் புதுக்காலை அந்தாலஜியிலும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிம்பு நடித்த மாநாடு படத்திலும் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாளம் என மூன்று மொழிகளில் தொடர்ந்து நடித்து வரும் கல்யாணி பிரியதர்ஷன் மோகன்லால் நடித்த அரபிக்கடலின் சிங்கம் படத்தில் நடித்தார். அதன் பின்னர் மோகன்லால் மகன் நடித்த ஹிருதயம் படத்தில் ஹீரோயினியாக நடித்தார். இந்த ஆண்டு மீண்டும் மோகன்லால் மகனுடன் ஜோடி போட்டு வருஷங்களுக்கு சேஷம் படத்திலும் கல்யாணி பிரியதர்ஷன் நடித்துள்ளார். அவரது கியூட்டான சிரிப்புக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் அடிமைகளாக மாறியுள்ளனர். அடுத்ததாக ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகி வரும் ஜீனி எனும் பிரமாணம் படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன், கீர்த்தி ஷெட்டி மற்றும் வாமிகா கபி என மூணு ஹீரோயின்கள் நடித்து வருகின்றனர். முப்பத்தி ஒரு வயதாகும் கல்யாணி பிரியதர்ஷன் மலையாளத்தில் ஓடும் குதிரை எனும் படத்திலும் நடித்து வருகிறார். இந்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் ஜெயம் ரவியின் ஜீனி படத்தில் நடித்து முடித்து விட்டதாகவும் அடுத்ததாக புதிதாக ஒரு படத்தில் கமிட்டாகி இருப்பதாகவும் விரைவில் அது குறித்த அறிவிப்பை வெளியிடுகிறேன் என்றும் தற்போது புகைப்பட தொகுப்புடன் போஸ்ட் ஒன்றை போட்டுள்ளார். கல்யாணி பிரியதர்ஷன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எந்த அளவுக்கு நொறுக்கு தீனி தின்கிறேன் என்பது குறித்த போட்டோ என ஏகப்பட்ட போட்டோக்களை வெளியிட்டுள்ள நிலையில் ஆண் நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் நீச்சல் உடையில் குளிக்கும் புகைப்படம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். மேலும் மற்றொரு புகைப்படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் கலங்கி அழுவது போன்ற புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். ஆனால் அது படத்தின் டப்பிங்குக்கான புகைப்படம் என்றும் யாரும் பயப்பட வேண்டாம், எனக்கு எதுவும் ஆகவில்லை என்றும் விளக்கம் கொடுத்துள்ளார். அந்த போட்டோவை பார்த்து பயப்படலாமா, நீச்சல் குள போட்டோ தான் பயமுறுத்துது என நெட்டிசன்கள் கமெண்ட் போட்டு வருகின்றனர்.